எல்லாருக்கும் வணக்கம். எல்லாருக்கும் வாராயம்மோட அருள் கிடைக்கணும்னு வேண்டிக்கிறேன். நிறைய பேர் எப்படின்னா உங்களை தூண்டி விட்டுக்கிட்டே இருப்பாங்க. அது கணவன் மனைவிக்குள்ள இருக்கிற சண்டையா இருக்கலாம், இல்லை நண்பர்களுக்குள்ள தூண்டி விட்டுருவாங்க. எப்படின்னா ஒரு சின்ன கதையை சொல்றேன் பாருங்க. ஒரு கழுகு என்ன பண்ணுது, அப்படியே பறந்துக்கிட்டே இருக்கு. அப்படியே மெதுவாக அப்படியே காட்டு மேலே அப்படியே காடுக்கு மேலே சுத்திக்கிட்டே இருக்கு. ஒரு காகம் என்ன பண்ணுதுன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க நண்பர்கள்ட்டெல்லாம் சொல்லுது, நான் பாரு அந்த கழுகை வந்து எப்படி கொத்தி அதை காயப்படுத்துறேன் பாரு அப்படின்னு ஒரு சேலஞ்ச் பண்ணுது. கூட இருக்கிற நண்பர்களும் கொத்துரா பாப்பான், அப்படி கொத்துரா, அந்த கழுகை அடிச்சு காலி பண்றா, அப்படி இப்படின்னு பயங்கரமா உசுப்பேத்தி விட இந்த காகம் என்ன பண்ணுது, நேரா போய் அந்த கழுகு மேல உட்காந்துச்சு. சரிங்களா? இங்க கூட இங்க எல்லாம் காகங்கள்லாம் சேர்ந்துக்கிட்டு சிரிக்குது. அந்த கழுகு போச்சு, அது கொத்துது, கொத்திக்கிட்டே வருது. ஆஹா, எங்கால் பாத்தியா, எங்கால் பலத்தை பாத்தியான்னு எல்லாம் விலங்குகள்லாம் இருக்கு. எல்லாத்துக்கு முன்னாடி கிண்டலும் கேலியுமா பண்ணிட்டு இருக்கு. அப்ப பாருங்க, கழுகு அப்படியே போயிட்டே இருக்கு. அது ரொம்ப கொத்தினோடனே கொஞ்சம் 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 கொஞ்சமா மேலே போகுது, உயரத்துக்கு போகுது. அது விடவே இல்லை, பயங்கரமா காயப்படுத்திக்கிட்டு இருக்கு. நல்ல இது என்ன, அந்த கழுகு என்ன பண்ணா அப்படியே இருக்க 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 ஹைட்டுக்கு போயிடுச்சு. நான் எவ்வளோக்கு எவ்வளோ உயரம் போகுதோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த காகத்தால மூச்சு விட முடியலன்னு சொல்லிட்டு திரும்பி கீழே வந்துருச்சு. ஆனா பாக்குற அந்த காகங்களுக்கெல்லாம் என்ன தோணுதுன்னா, இந்த கொத்துன காகம் உட்பட எல்லாரும் என்ன சொல்றாங்கன்னா, எங்க நண்பன் அது பாரு எப்படி அந்த கழுகை காயப்படுத்தலாம் பார்த்தியா, அது தாங்க முடியாம பறந்து ஓடிச்சு, பயந்துகிட்டு ஓடிடுச்சு. அதே மாதிரி அந்த காகம் சொல்லுது, என்னோட பலத்தை பார்த்தியா, அப்படி இப்படி பயங்கரமா சொல்லுது. அதுக்கப்புறம் அந்த கழுகு வந்து பார்த்தீங்கன்னா மேலே போன கழுகு கொஞ்ச நேரத்துல திரும்பி கீழே இறங்கி வந்தோடனே மற்ற விலங்குகள்லாம் கேட்குது, உனக்கெல்லாம் அறிவு இருக்கா, எவ்வளவு பலமான ஆள் நீ, ஒரே ஒரு அடிக்கு தாங்குமாது, நீ ஒரு கொத்து கொத்துனாலே செத்து போயிருமே, அந்த காகத்தை பார்த்து இப்படி பயப்படுறியே, இவ்வளவு கஷ்டம், இப்படி இப்படி இவ்வளவு கொத்து வாங்கியும் இவ்வளவு கடி வாங்கியும் நீ பாட்டுக்க பறந்துகிட்டே இருக்கியே, உனக்கெல்லாம் கொஞ்சம் கூட அறிவு இல்லையா, அந்த காகத்தை பார்த்தா உனக்கு என்ன பயமா, அப்படி இப்படி எல்லாம் கிண்டல் பண்றாங்க. இந்த கழுகு சொல்லுது, என்னுடைய பலத்தை நான் எங்க காமிக்கணுமோ அங்கதான் காமிக்கணும், அது காகத்திட்ட நான் காமிக்க மாட்டேன், எனக்கு அது தேவையும் இல்லை. அப்பையும் விடாம அவங்க நண்பர்கள், அதாவது கழுவுடைய நண்பர்கள் மற்ற விலங்குகள்லாம் சொல்றாங்க, அப்ப வந்து நீ வந்து தோத்து போயிட்டேன்னு ஒத்துக்கு, உன்னால முடியல, உனக்கு வயசாச்சு, எதுவும் செய்ய முடியலன்னு சொல்லி ஒத்துக்கு அப்படின்னு. அது சொல்லி நீங்க என்ன வேணாலும் நினைச்சுங்க, எனக்கு அதை பத்தி கவலை இல்லை, நான் எப்ப என்னுடைய பலத்தை காமிக்கணுமோ அப்பதான் நான் என்னோட பலத்தை காமிப்பேன். நீங்கெல்லாம் சொல்றீங்க, நீங்கெல்லாம் வந்து இப்படி கிண்டல் பண்றீங்க அப்படிங்கிறதுக்காகலாம் நான் என்னுடைய பலத்தை வீண் பண்ண மாட்டேன் அப்படின்னு அந்த கழுகு சொல்லுச்சு. இப்ப நினைச்சு பாருங்க, நம்ம ஆட்களும் அப்படிதான்.
சும்மா ஒரு சின்ன பிரச்சனையா இருக்கும், அதை பெருசா ஊதி பெரிய லெவல் கொண்டு போய் விட்டுருவாங்க. இப்ப இந்த கழுகுடைய நண்பர்லாம் சொன்னா பாத்தியா, நீ பயந்துட்டேன்னு ஒத்துக்கு, நீ அப்படி ஒத்துக்கு, இப்படி ஒத்துக்குன்னு நிறைய பேர் நம்மளை வந்து உசுப்பேத்திக்கிட்டே இருப்பாங்க. அவங்களுக்கு அது ஒரு பொழுதுபோக்கு, ஆனா நமக்கு அது வாழ்க்கை. சரிங்களா? நீங்க நினைச்சு பாருங்களேன், ஏய் என்னடா உங்க அப்பா அப்படி திட்டுறாரு, நீ அமைதியா இருக்கம்மா, அப்பதானே திட்டுறாருன்னு சொல்லிட்டு போயிட்டா நமக்கு பிரச்சனை இல்லை. போயிட்டு நம்ம அப்பா கிட்ட போய் சண்டை போட்டோம்னு வைங்களேன், அது இன்னும் நமக்கு பெரிய பிரச்சனையா போய் நிற்கும். அதே மாதிரி கணவன் மனைவிக்குள்ள ஒரு சண்டை வருதா, எல்லாம் சொல்லுவாங்க, கணவனோ மனைவியோ வந்து என் பருப்பு ஆகி போச்சு, சாப்பாடு செய்ய சரியில்லை, இல்லைன்னா அந்த ஆள் குடிக்கிறாரு, என்னென்னமோ சொல்றாங்க. நம்ம என்ன பண்ணுவோம், இன்னும் பெரிய அளவுல உசுப்போம். நீ ஒண்ணும் இல்லை, 2 நாள் சமைக்காம போயிரு, உங்க அம்மா வீட்டுக்கு போயிரு, இல்லையா அந்த ஆளா இருக்காரா, நீ வந்து மச்சான் ஒண்ணும் இல்லடா, சரக்கு அடிடா சரியா போயிருமா, சரக்கு அடிச்சுட்டு வீட்டுக்கு போடா எல்லாம் சரியா போயிடும், அதோட வாழ்க்கை முடிஞ்சு போயிடும். சரிங்களா? எதுவா இருந்தாலும் அப்படிதான், தொழிலையும் அப்படிதான். நீ பாத்துக்கலாம் மச்சான், அப்படி இப்படின்னு பண்ணு, நீ பண்றான் பாத்துக்கலாம், அவன் பாத்துக்கலாம்னு பாத்துக்கிட்டே தான் இருப்பான். நம்ம தான் முதலீடு போட்டு கடைசியில் ஒண்ணும் இல்லாம போயிடும். அப்ப நம்ம வந்து அடுத்தவங்க சொல்லும் போது நம்ம அப்படியே டென்ஷன் ஆயிடக்கூடாது. ஆஹா, நம்மளை பார்த்து இப்படி சொல்லிட்டானே, ஏளனப்படுத்திட்டான், நம்மளை பார்த்து சிரிச்சிட்டான், நம்மளை இப்படி காயப்படுத்திட்டான் நீங்க நினைக்க நினைக்க நமக்கு தான் நஷ்டம். அது நல்லா புரிஞ்சுக்கணும். ஏன்னா நிறைய பேர்த்துடைய வாழ்க்கையில இதுதான் சிக்கலாகுது. சரிங்களா? இந்த இதுல இருந்து கண்டிப்பா நீங்களாம் வந்து தப்பிச்சுக்கணும்னா ஒண்ணும் இல்லை, நீ என்னமா சொல்லிட்டு போடா, நான் இப்படிதான் இருப்பேன்னு சொல்லிட்டு போயிட்டாலே போதும், விலகி போயிருங்க. நீங்க உடுப்பா டைம் இல்லை அப்புறம் பேசிக்கலாம்னு சொல்லிட்டு போயிட்டீங்கனாலே ஒரு பெரிய ஆபத்தை நம்ம தடுத்துடலாம், இல்ல ஒரு பெரிய பிரச்சனையை நம்ம தடுத்துடலாம். நம்ம என்னன்னு காது கொடுத்து கேட்டோம்னா அதோட நமக்கு சிக்கல் வரப்போகுதுங்கிறது நிச்சயம். சரிங்களா? அப்ப வந்து ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையா இருங்க. ரொம்ப எனக்கு தெரியும்ப்பா, இப்ப நம்ம நீ போய் ஏட்டா ஓங்கி ஒரு அரை ஒரு பொண்டாட்டி அதுக்கப்புறம் அமைதியா போயிடுவா, ஓ எனக்கு நல்லா தெரியும். சரிங்களா? தேவையில்லாம அதாவது அடிச்சு அதனால அவங்களுக்கு உயிருக்கு ஆபத்து வந்து நிறைய பேர் ஜெயிலில் இருக்கவங்களாம் இருக்கான். சரிங்களா? அப்ப அடுத்தவங்க வந்து நம்மளை உசுப்பேத்தி விட்டாங்க அப்படிங்கிறதுக்காகவோ, அடுத்தவங்க நம்மளை கிண்டல் நக்கல்லாம் பண்றாங்கிறதுக்காகவோ நம்ம ஒரு வேலை செய்யக்கூடாது. உங்களுக்கே தெரியணும், அந்த இடத்துல பலத்தை காமிச்சா போதும். மனைவி கிட்டயோ இல்லை மற்ற நண்பர்கிட்டயோ தம்பிக்கிட்டயோ இல்லை அப்பா கிட்டயோ நம்ம பலத்தை காமிக்க நம்ம ஆள் கிடையாது. நம்மளுடைய பலத்தை எங்க காமிக்கலாம், நம்ம தொழில காமிக்கலாம். நான் அதில் சாதிப்பேன், நான் அதை செய்வேன் அப்படின்னு அதில் காமிக்கலாம், தப்பு இல்லை. இல்லை நம்ம ஒரு திறமையை வளர்க்கறதுக்கு நம்ம காமிக்கலாம், என்னுடைய திறமையை நான் காமிக்கிறேன்னு சொல்லிட்டு அந்த இதை நீங்க செய்யலாம், அதுல ஒரு லாபம் வரும். இல்லைன்னா நீங்க இன்னும் நிறைய கத்துக்கலாம். இந்த மாதிரி இதுல தான் நம்ம வந்து காமிக்கணும் மொழிய நம்ம சொந்த பந்தங்கள்கிட்டயோ நண்பர்கள்ட்டயோ நம்ம வந்து போட்டு அடிக்கிறது உதைக்கிறது அதுல ஜெயிக்கிறது நமக்கு ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. தொழில ஜெயிக்கலாம், திறமை அதாவது ஆர்ட் கலையில ஜெயிக்கலாம், இந்த மாதிரி ஏதாவது ஒண்ணு ஜெயிக்கலாம். அதுல அது நமக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். நம்ம வீட்டுல ஜெயிக்கிறோம்னு சொல்லிட்டு ஜெயிச்சிங்கன்னு சொன்னா அது கண்டிப்பா பெரிய தோல்வியில போய் முடியும். சரிங்களா? ஆனா நான் இப்படியெல்லாம் முயற்சி பண்றேன், நான் ரிலாக்ஸ்டா இருக்க தான் முயற்சி பண்றேன், ஆனாலும் என்னால முடியல அப்படிங்கிறவங்களுக்காகவே, ஏன்னா இதெல்லாம் வந்து கேது பகவானோட அம்சம் அப்படிதான் இருக்கும். கேது பகவான் வந்து கொஞ்சம் சரியில்லை அப்படின்னா மனசுல நிம்மதி போயிடும். அடுத்தவன் சொல்றதுதான் உண்மையை நம்புவோம், அவன் சொல்றதாண்டா கரெக்டு நம்ம நம்புவோம். அதனால அடுத்தடுத்த பிரச்சனை போய் மாட்டிக்குவோம். அப்ப இங்க வந்து ராகு கேது பரிகாரஸ்தலமா இந்த கோயில் இருக்கு. அதே மாதிரி லகுவாராகி ஆலயம் இங்க இருக்கு. இந்த கோயில் எங்க இருக்குன்னு கேட்டீங்கன்னா 94 கரியமாணிக்கம் சமயபுரம் மாரியம்மன் கோயில் எல்லாத்துக்கும் தெரியும். அந்த சமயபுரம் பக்கத்துல, திருச்சி மாவட்டம் அங்க பக்கத்துல இருக்கு. ஸோ ஒவ்வொரு பஞ்சமியிலும் இங்க வந்து பஞ்சமி ஹோமம், ராகுகேது பரிகார ஹோமம், அப்புறம் நவகிரக ஹோமம், அதுக்கப்புறம் பைரவர்களுக்கு பலி கொடுக்கறது, அப்புறம் அபிஷேகம், அப்புறம் ஆராதனை, அப்புறம் அன்னதானம் எல்லாமே ரொம்ப சிறப்பாக நடைபெறும். நீங்கள் வந்து கலந்துக்கிட்டீங்கன்னா ரொம்ப அற்புதமான வாழ்க்கையில ரொம்ப அற்புதமான மாற்றங்கள் நிகழும். ஒருவேளை என்னால் வந்து கலந்துக்க முடியல அப்படிங்கிறவங்க கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்ம தொடர்பு கொள்ளுங்க. உங்களோட ஜாதகத்துல அது மாதிரி ஏதாவது தடைகள் இருந்தால் அது போகக்கூடிய வழி இருக்கான்னு பார்ப்போம். என்னைக்கும் எல்லாரும் நல்லா இருக்கணும் வாராகி அம்மாட்ட வேண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம்.